Good morning to everyone. இன்றைக்கி நம்ம கிளாஸில் பார்க்க போகிறது கிராமர். கிராமரில் ஆர்டர் ஆஃப் அட்ஜெக்டிவ்ஸ் பார்க்க போகிறோம். அட்ஜெக்டிவ்ஸ் பார்க்குறதுக்கு முன்னால், ஆர்டர் ஆஃப் அட்ஜெக்டிவ்ஸ் பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம அட்ஜெக்டிவ்ஸ்னால் என்னென்னு நல்லா தெரிஞ்சிருக்கணும். நம்ம பழைய கிளாஸ்லாம் பார்த்துருக்கோம். அதில் ஒரு நவுனை வந்து டெஸ்கிரைப் பண்ணக்கூடியது தான் அட்ஜெக்டிவ்ஸ். சரியா? நவுன்னா என்ன? Name of a person, name of a place, name of things, name of animals, name of birds. இதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா நவுன்னு சொல்லுவோம். அந்த நவுனை பற்றி சொல்லக்கூடியது தான் அட்ஜெக்டிவ்ஸ். சரியா? இப்போ நம்ம ஒரு பென்சில் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பென்சிலை நல்லா ஷார்ப் பண்ணி ஷார்ப் பண்ணி ரொம்ப குட்டையாயிடுச்சு. சரியா? நீ போட்டு அப்படியே திருகிக்கிட்டே இருப்பேல, அப்போ அது ரொம்ப சின்னதாகிடுச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? It is a short pencil, small pencil அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஸ்மால் அப்படின்னா சின்னதாயிடுச்சுன்னு சொல்கிறோம். சரியா? அப்போ அந்த பென்சிலை பற்றி நம்ம சொல்கிறோம் ஸ்மால் அப்படின்னு. ஓகேவா? அப்போது அந்த ஸ்மால்ன்றது என்னது? அட்ஜெக்டிவ்ஸ், அட்ஜெக்டிவ். ஓகேவா? It she is a beautiful girl. ஒரு கேர்ளை பற்றி நம்ம சொல்கிறோம். She is a beautiful girl, பியூட்டிஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்கிறோம். சரியா? ம் இப்போது நம்ம கன்னத்தில் ஒரு பரு இருக்குது. அந்த பரு வந்து நமக்கு அசிங்கமாக இருக்குன்னா it is an ugly pimple, it is an ugly pimple, அசிங்கமாக இருக்க ஒரு பிம்பிள் அப்படின்னு சொல்லுவோம். அக்லி அப்படின்றது அங்கே ஒரு டெஸ்கிரைபிங் வேர்ட், அட்ஜெக்டிவ். சரியா? இப்போது இந்த இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆர்டர் ஆஃப் அட்ஜெக்டிவ்ஸ். இப்போது ஒரு சென்டென்ஸில் ரெண்டுக்கு மூ ரெண்டு அல்லது மூணு அல்லது நான்கு இந்த மாதிரி அட்ஜெக்டிவ்ஸ் வந்துச்சுன்னா அதை எந்த ஆர்டரில் எழுதணுன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? பாருங்கள், அதுக்கு முன்னால் நம்ம அந்த ஆர்டர் ஆஃப் அட்ஜெக்டிவ்ஸ் பார்க்குறதுனால ஒரு அக்ரோனிம் ஞாபகம் வச்சுக்குவோம். அக்ரோனிம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா நமக்கு வந்து நினைவு சூத்திரம்னு சொல்லுவோம். அக்ரோனிம்னா என்னென்னா நினைவு சூத்திரம், நினைவு சூத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து வானவிலோட கலர்ஸை வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு என்ன சொல்லுவோம்? விப் ஜிஆர்னு சொல்லுவோம்ல, விப் ஜிஆர், விப் ஜிஆர் அப்படின்னு சொல்லுவோம். இதை தான் நம்ம அக்ரோனிமாக பயன்படுத்துவோம். Violet, indigo, blue, green, yellow, orange, red, இது ஒரு அக்ரோனிம். சரியா? விப்ஜிஆர்ன்றது ஒரு அக்ரோனிம். அது மாதிரி நம்மளோட ஆர்டர் ஆஃப் அட்ஜெக்டிவ்ஸ்க்கு ஒரு அக்ரோனிம் இருக்குது. அதுக்கு பேர் நாஸ் அஸ் காம்ப். நாஸ் அஸ் காம்ப் மேலே இந்த இருக்குது பாருங்கள். நாஸ் அஸ் காம்ப், நாஸ் அஸ் காம்ப், நாஸ் அஸ் காம்ப். சரி, என்ன என்னன்றது எதை ரெஃபர் பண்ணுது? நம்பர். என்னன்றது எதை ரெஃபர் பண்ணுது? நம்பர். நெக்ஸ்ட்டு ஓ அப்படின்றது ஒப்பீனியன். ஓன்றது என்னது? ஒப்பீனியன். நெக்ஸ்ட் எஸ்ன்றது சைஸ், ஏன்றது ஏஜ், எஸ் அகைன் ஒரு எஸ் இருக்குது, அந்த எஸ் வந்து ஷேப் அண்ட் ஸ்டைல். இதெல்லாம் அந்த ஆர்டரை மாற்றிடக்கூடாது. சரியா?
ஃபஸ்ட்டு வர எஸ் வந்து சைஸு, செகண்ட் வர எஸ் வந்து ஷேப் அண்ட் ஸ்டைல், அடுத்து சின்றது கலர் அண்ட் பேட்டர்ன், ஓன்றது ஆரிஜின். ஃபஸ்ட்டு வந்தது ஒப்பீனியன், இப்போ வருது ஆரிஜின். நெக்ஸ்ட்டு எம்ன்றது மெட்டீரியல், பின்றது பர்பஸ். சரியா? இதுதான் இந்த நம்ம ஆர்டர் ஆஃப் அட்ஜெக்டிவ்ஸோட அக்ரோனிம். இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோனாலே இதை வந்து நம்ம கரெக்டாக பண்ணிடலாம். சரியா? திருப்பி பார்க்கலாமா? நம்ம ஆர்டர் ஆஃப் அட்ஜெக்டிவ்ஸோட அக்ரோனிம் என்னன்னு பார்த்தோன்னா நாசஸ் காம்ப். நாசஸ் comp. N for number, O for opinion, S for size, A for age, S for shape and style, C for colour and pattern, O for origin, M for material, P for purpose. ஓகேவா? இந்த ஆர்டரில் நம்ம பண்ணோன்னா நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு, ஓகே, இப்போ நம்பர்னால் என்ன? என்னென்ன நம்பர்ஸ்லாம் நம்ம சொல்லுவோமோ இங்கிலீஷில், அதுக்கு எல்லாத்துக்குமே அது எல்லாமே ஒரு அட்ஜெக்டிவ் தான். அந்த அட்ஜெக்டிவ் தான் ஒரு சென்டென்ஸில் இப்போ நிறைய அட்ஜெக்டிவ்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னா நம்பர் இருக்கணும். சரியா? இப்போ பாருங்கள், செகண்ட் ஒன் ஒப்பீனியன். ஒப்பீனியன்னா என்ன? இப்போ ஒருத்தவங்களை பற்றி சொல்கிறோம், அவங்க வந்து அழகாக இருக்காங்க, இல்லை ஒரு ஏதாவது ஒரு பொருள் வந்து நம்மளாக ஒரு திங்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம், அது நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளே சொல்லுவாங்க, இது நல்லா இல்லைன்னு நம்ம அம்மா சொல்லுவாங்க, இன்னும் நல்லா பண்ணலாம் அப்படி சொல்லுவாங்களே. அந்த அக்லி, பியூட்டிஃபுல், க்யூட், ஃபேட் அந்த மாதிரி சொல்கிறது எல்லாமே ஒப்பீனியன். அது வந்து அவங்க நல்லவங்க அப்படிலாம் சொல்லல, கைண்ட் பர்சன், இந்த எல்லாமே ஒப்பீனியனில் வரும். அடுத்து சைஸில் வந்து long, short, small, tiny, big இந்த மாதிரி சைஸை பற்றி என்னென்ன சொல்கிறோமோ அது எல்லாமே அடுத்து தேர்டு கேட்டகரியில் வருது. அடுத்து ஏஜில் வந்து ஏஜ் வந்து அவங்க ரொம்ப ஓல்டான ஓல்டானவங்க, இது வந்து ஆன்டிக், ஏன்ஷியன்ட், ஏன்ஷியன்ட் பழைய காலத்துது அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல அந்த இது. அடுத்து ஷேப் அண்ட் ஸ்டைலில் ஸ்கொயர், ரவுண்ட், ட்ரையாங்கிள், ரெக்டாங்கிள் இது எல்லாமே ஷேப்பில் வரும். நெக்ஸ்ட்டு கலருக்கு orange colour, red colour, green, yellow, blue எல்லாமே. இந்த பேட்டர்னுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம checked, striped, striped pattern, checked பேட்டர்ன்லாம் சொல்லுவோம்ல, அதுதான். அடுத்து ஆரிஜின். ஆரிஜின் பார்த்தோன்னா இந்தியன், இத்தாலியன், ஃப்ரெஞ்ச் அந்த மாதிரி சொல்கிறது எல்லாமே. நெக்ஸ்ட்டு மெட்டீரியல் பார்த்தோன்னா இப்போது சிமெண்ட் அந்த மாதிரி எல்லாமே சொல்கிறது எல்லாமே மெட்டீரியலில் தான் வரும். Leather, paper, plastic, gold, silver, silver material அந்த மாதிரி சொல்கிறது, காட்டன் மெட்டீரியல் அந்த மாதிரி அதோட தரத்தை சொல்கிறது, அது என்ன மாதிரி எதுலேருந்து ப்ரிப்பேர் பண்ணாங்க, அந்த நவுன் வந்து எதால் தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் நமக்கு இங்கே மெட்டீரியல். அடுத்து பர்பஸ், என்ன பர்பஸ்க்காக அந்த நவுனை நம்ம யூஸ் பண்ணுறோம், ஸ்விம்மிங், ஸ்லீப்பிங், ஃப்ளவர் இந்த மாதிரி எக்ஸட்ரா இன்னும் நம்ம நிறையா இருக்கும். இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ் தான். சரியா?
இப்போ பாருங்கள், இங்கே ஒரு நெக்லஸ் இருக்குது. நெக்லஸ்ன்றது என்னது? ஒரு நவுன், ஒரு பொருள். சரியா? இப்போ இந்த நவுனை நம்ம வந்து டெஸ்கிரைப் பண்ண போகிறோம். அப்போ என்ன சொல்கிறாங்க? Beautiful gold necklace. இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம நம்மளோட அக்ரோனிமாக இங்கே பயன்படுத்த போகிறோம். ஓகேவா? இப்போ பாருங்கள், நம்ம என்ன சொல்லிக்கோம்? நாசஸ் காம்ப்னு சொல்லிக்கோமா? N O S A S C O M P. சரியா? இங்கே எழுதுகிறேன் நான். இப்போ பாருங்கள், நம்பர் இருக்கா? இங்கே இல்லை. அடுத்து பியூட்டிஃபுல்னு சொல்லியிருக்காங்க. பியூட்டிஃபுல்ன்றது நமக்கு என்ன வரும்? ஒப்பீனியனில் வரும். பியூட்டிஃபுல் அழகாக இருக்குன்னு நம்ம தான் சொல்கிறோம், இல்லை நல்லா இல்லைன்னு நம்ம தான் சொல்கிறோம். அப்போ நம்மளோட ஒப்பீனியன் அது. அப்போ பியூட்டிஃபுல்ன்றது ஒப்பீனியன். அடுத்தது பாருங்கள், அடுத்து எஸ் சைஸ் அவங்க கொடுக்கல, ஏ ஏஜ் கொடுக்கல, எஸ்ன்றது ஷேப் சொல்லலை அவங்க, சீன்றது என்னது? கலர், கலரை பற்றி அவங்க சொல்லலை, ஓ ஆரிஜின் பற்றி சொல்லலை, ஆரிஜினா இந்தியன், இந்தியனா இந்த மாதிரிலாம் சொல்லலை. மெட்டீரியல் பற்றி சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், மெட்டீரியல் பற்றி சொல்லியிருக்காங்க, கோல்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பியூட்டிஃபுல்ன்ற ஒப்பீனியன் சொல்லியிருக்காங்க, இந்த இருக்குது பாருங்கள். சரியா? அடுத்து நெக்லஸ்ன்றது நவுன். இப்போது இந்த ஆர்டரில் தான் நம்ம எழுத போகிறோம். அப்போ பியூட்டிஃபுல்ன்றது ஓ, கோல்டுன்றது மெட்டீரியல். சரியா? ஓகே, அப்போ beautiful gold necklace, beautiful gold necklace. ஓகேவா? அடுத்தது போகலாம். இங்கேயும் பாருங்கள், அதே நாசஸ் காம்பை எழுதிக்கலாம் நம்ம. நாஸ் நாஸ் அஸ் காம்ப் இந்த ஆர்டரில் நம்ம எழுதிக்கிறோம். சரியா? இப்போது இந்தியன்றது என்னது? ஆர்ஜின். சரியா? கலர் சேஞ்ச் பண்ணிக்குவோம். இந்தியன்றது என்னது? ஆர்ஜின். அடுத்து சில்க்குன்றது என்னது? மெட்டீரியல். அடுத்து ப வெட்டிங்கிறது என்ன பர்பஸ்க்காக இந்த ட்ரெஸ் எடுத்துருக்காங்க? வெட்டிங்க்காக. அப்போ பர்பஸ். இப்போ இந்த ஆர்டர் கரெக்டாக இருக்குது. சரியா? இப்போது உனக்கு எக்ஸாம்பிள் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, சில்க் இந்தியன் வெட்டிங் ட்ரெஸ் அப்படின்னு சொல்லி எதை silk wedding dress, silk wedding Indian ட்ரெஸ்ன்னு கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுக்கோ. அப்போ நம்ம என்ன வெட்டிங் இண்டியன் ட்ரெஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ஆர்டரில் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம நம்மளோட இந்த நாசஸ் காம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதை மாற்றிக்கிறணும். உனக்கு எக்ஸாம்பிள் இந்த மாதிரி மாற்றி கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஆர்டருக்கு நம்ம மாற்றிக்கிறணும். ஓகேவா? Indian silk wedding dress. Okay, இப்போ பாருங்கள், இந்த லேடி கையில் ஒரு லேடில் வச்சுருக்காங்க, கரண்டி. அதுக்கு வந்து இப்போ பாருங்கள், இது லாங் உடன் ஸ்டிக்னு சொல்கிறோம். உடன் லேடில். லாங்கிறது என்னது? சைஸை சொல்லுது. இப்போ சைஸ் தான் ஃபஸ்ட்டு வரணும். உடன் அப்படின்றது என்னது? அதோட மெட்டீரியல், அந்த மெட்டீரியல் சொல்லுது. அப்போது அது என்னது? லாஸ்ட்டில் வருது. ஓகேவா?
Ah next delicious Indian health recipe. இதையும் நாசஸ் காம்ப் படி நம்ம எழுதி பார்க்கலாமா? நாஸ் அஸ் காம்ப் பாருங்கள், N O S A S C O M P. எனக்கு பிளேஸ் பத்தலேன்னு நான் சைடில் எழுதுகிறேன், நீங்கள் கீழே ஒன் பை ஒன்னாக எழுதிக்கோங்க. பட் டெலிசியஸ்ன்றது என்னது? டெலிசியஸ்னால் அதோட ஒப்பீனியன். அப்போ இதோட ஆர்டர் ஃபஸ்ட்டு என்னது இந்த இருக்குது பாருங்கள், ஓ சரியா? நெக்ஸ்ட்டு இண்டியன், இண்டியன்றது என்னது? ஆர்ஜின். இங்கே வர ஆர்ஜின் மாற்றிடக்கூடாது. அப்போது ஃபஸ்ட்டு வந்து டெலிசியஸ் வரணும், நெக்ஸ்ட்டு இண்டியன் இருக்குது. ஹெல்த்தின்றது என்னது? என்ன இதுக்காக சாப்பிட்றோம்? ஹெல்த்தாக இருக்கணுன்றக்காக. அப்போ பர்பஸ், அப்போ இது லாஸ்ட்டில் வருது. ஓகேவா? அப்போது டெலிசியஸ் இண்டியன் ஹெல்த்தி ரெசிபி. உனக்கு எக்ஸாம்பிள் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, இந்தியன் டெலிசியஸ் ஹெல்த்தி ரெசிபின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீ இந்த ஆர்டரில் எழுதிக்கணும். சரியா? நாசஸ் காம்ப் ஆர்டர் படி நம்ம எழுதிக்கணும். இப்போ பாருங்கள், நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க சில பிக்சர்ஸும் அங்கே க்ளூ வேர்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம டெஸ்கிரைப் பண்ண போகிறோம். இப்போ அவங்க பாருங்கள், நான் அவங்க வந்து நமக்கு ரெட் ஹாட் சில்லி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெட் ஹாட் சில்லின்னு. அடுத்து நம்ம பாலுக்கு சொல்லுவோம். சரியா? பால் என்ன கலரில் இருக்குது? ரெட் கலரில் இருக்குது. இதை வச்சு நீ நிறையா வேர்ட்ஸ் க்ரியேட் பண்ணி பார்க்கலாம். சரியா? இப்போ பாருங்கள், பால் வந்து என்ன ஷேப்பில் இருக்குது? ஓகே, பால் எப்படி இருக்குது? ரவுண்ட் பாலாக இருக்குது. அப்போது பெரிய சைஸாக இருக்குன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? பிக் ரவுண்ட் பால் அப்படி சொல்லலாம். கேட் வந்து எப்படி இருக்குது? க்யூட் பிளாக் கேட் சொல்லலாம். அல்லது இது வந்து நல்லா பெரிய கேட்டாக இருக்குது. சரியா? பெரிய கேட் கேட். அப்போ பிக் பிளாக் கேட் கூட நம்ம சொல்லலாம். அப்போ பிக்ன்ற சைஸ் தான் மொதல் வரணும், கலர் அடுத்து வரணும். நாசஸ் காம்பை வந்து நீங்கள் பக்கத்தில் எழுதி வச்சுக்கிட்டு இது செஞ்சேன்னா உனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ரவுண்ட் உடன் டேபிள்னு சொன்னோமா, அங்கே நம்ம வந்து லாங் உடன் லேடில் சொன்னோம். இங்கே வந்து பார்த்தா ரவுண்டுன்றது சைஸ், அப்போ சைஸ் மொதல் வரணும், உடன்றது மெட்டீரியல் ரெண்டாவதாக வரணும். ஓகேவா? அடுத்து ஹவுஸ் பாருங்கள், ஸ்மால் ப்ரௌன் ரெட் ஹவுஸ் சொல்லலாம். இது ப்ரௌன் மாதிரி இருக்குன்னா ஸ்மால் ப்ரௌன் ஹவுஸ். அடுத்து இங்கே பாருங்கள், கீழே டைகர் கப்ஸ்லாம் நம்பர் தான் ஃபஸ்ட்டு வரணும். அப்போ டூ டைகர் கப்ஸ் இல்லைன்னா டூ லிட்டில் கப்ஸ்ன்னு கூட நம்ம சொல்லலாம், டூ லிட்டில் கப்ஸ். அடுத்து இங்கே little smiling boy, little smiling boy. அடுத்து த்ரீ லாங் சில்லிஸ். த்ரீன்றது நம்பர் தான் ஃபஸ்ட்டு வரணும், லாங்ன்றது அதோட சைஸ், அதனால அடுத்து வருது. சரியா? ஐசி ஸ்னோ மவுண்டெயின், ஐசி அப்படின்றது ஒப்பீனியனில் வரும்.
ஸ்னோ அப்படின்றது என்னன்னா மெட்டீரியலில் வரும். ஓகேவா? அடுத்து ப்ரௌன், டால் ப்ரௌன் கங்காரு கூட போடலாம். சரி, அங்கே மிஸ் ஆகிருக்கு. டால் ப்ரௌன் கங்காரு. டால்ன்றது என்னது? சைஸ் வரும். ப்ரௌன்றது கலரில் வரும். அடுத்து ரெட் ஹாட் சில்லி. ஓகேவா? இப்போது நமக்கு இங்கே செய்ய சொல்லி ஒரு எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. த க்ரீன் லிட்டில் த சில்லின்னு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எப்படி மாற்றுறோம்? The little green chilli. இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா நாசஸ் காம்பை எழுதி வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், நாஸ் அஸ் காம்ப். ஓகேவா? நாசஸ் காம்ப் அப்படின்னு இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு லிட்டில்ன்றது என்னது? சின்னது அப்படின்றது ஒப்பீனியன். சரியா? சாரி, சைஸ் சைஸு. ம் ஓகேவா? சைஸ். அப்போ இது வந்து ஃபஸ்ட்டு ஓ வரணும். அடுத்து க்ரீன்றது கலர். கலர் எங்கே இருக்குது? இங்கே ரெண்டாவதாக தான் இருக்குது. அதனால் க்ரீன்றது ரெண்டாவதாக போடுறோம். The little green chilli. ஆ அதுக்கு முன்னால் நம்ம வந்து articles a and the articles இருக்குல்ல, ஏ அண்ட் the அப்படின்ற ஆர்டிகிள்ஸ் வந்துச்சுன்னா அதை மொதல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்பர் போட்டுட்டு அடுத்த என்னென்ன ஆர்டர் வருமோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். சரியா? The little green chilli. அடுத்து பாருங்கள், was very hot. Number two பாருங்கள், செயிலர்ஸ் மெனி பிரேவ்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து செயிலர்ஸ்ன்றது நவுனு நமக்கு தெரியும். இப்போ மெனி இருக்குது, பிரேவ் இருக்குது. இதில் எது ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்னா நம்பர் தான் நமக்கு ஃபஸ்ட்டு வரணும். அப்போ மெனின்றது நம்பர், அப்போ இங்கே கொண்டு வந்துடுவோம் மெனி. பிரேவ்ன்றது தைரியமான அப்படின்றது ஒப்பீனியன் இங்கே வருது. Brave tried many brave sailors tried to find sea route to India. ஓகேவா? அடுத்தது பாருங்க, அடுத்தது ப்ரௌன் டாக் த பிக்னு இருக்குது. சரியா? நமக்கு ஆர்டிகிள்ஸ் மொதல் வரணும். த ஏ அண்ட் the, அதில் the first எடுத்துக்கிறோம். அடுத்து நம்பர் நமக்கு கொடுக்கல. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ப்ரௌன் இருக்குது, பிக் இருக்குது. அப்போ பிக்ன்றது சைஸ் தான் ஃபஸ்ட் வரணும், கலர் செகண்ட் வரணும். அப்போ the big brown பேக்குன்றது டாகுன்றது என்னது? டாகுன்றது ஒரு நவுனு. அப்போ கடைசி வந்துடணும். இந்த இடத்துல வந்து big brown dog barked at the children. ஓகேவா? அடுத்து பாருங்கள், த ஸ்பைஸ் மோஸ்ட் காமன்னு இருக்குது. இதில் ஸ்பைஸ்ன்றது என்னது? நவுனு. சரியா? அந்த ஸ்பைஸை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அப்போ ஆர்டிகிள்ஸ் மொதல் என்ன இருக்குது? த இருக்குது. The first வந்துடணும். த இப்போ என்னது? மோஸ்ட்ன்றது கவுண்டிங்கில் வந்துடும் நம்பர். அப்போ the most, காமன்றது opinion. Common spice used today is red chilli pepper. ஓகேவா? அடுத்து பாருங்கள், the path the the path met long அப்படின்னு இருக்குன்னா ஆர்டிக்கிள் த ஃபஸ்ட்டு வந்துடணும், லாங்ன்றது வரணும். அடுத்து மட் மட்டுன்றது என்னது? அதோட மெட்டீரியல் சொல்கிறோம். அப்போ மட் பாத். ஓகேவா? புரிஞ்சதா உங்களுக்கு? அடுத்து இங்கே ஒரு ப்ளே மாதிரி ஒரு கேம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Each team should describe something in the class using at at least three words. The other team should guess it. ஒரு ரிடில் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஒன் பாருங்கள். டீம் ஏ கேட்குறாங்க, a long thin glass rod அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கேட்குறாங்க, is it a tube லைட்னு கேட்குறாங்க. ஆன்சர் கரெக்டாக சொல்லிட்டாங்க டீம் ஏ. டீம் ஏ பிக்குள்ளே கான்வர்சேஷன். இப்போ பார்த்தீங்களா, நமக்கு இங்கே எக்ஸாம்பிள் பாருங்கள். எல் யா யான்றது ஆர்டிக்கல், லாங்ன்றது சைஸ், தின்னுன்றதும் என்னது? அதோட ஷேப்பு சொல்கிறது. தின் அப்படின்றது தின் கிளாஸ் ராட். ஓகேவா? கிளாஸ்ன்றது மெட்டீரியல். அப்போ நாசஸ் காம் போட்டு நம்ம எழுதணும். இப்போ பார்த்தோம் இல்லையா, அதான் அது. ஓகே, நம்ம இது ஒக்காபுலரி நம்ம பார்க்காம இருந்தோம் நேஷ்னாலிட்டி பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், போர்ச்சுகல் போர்ச்சுகலில் இருக்கக்கூடிய பீப்புளை நம்ம என்ன சொல்லுவோம்? போர்ச்சுகீஸ்னு சொல்லுவோம். கண்ட்ரி போர்ச்சுகலில் இருக்கக்கூடிய மக்களை போர்ச்சுகீஸ்னு சொல்லுவோம். நம்ம இந்தியாவில் இருந்தோன்னா என்ன இந்தியன்னு சொல்லுவோம். அது மாதிரி நேஷ்னாலிட்டி ஃப்ரான்ஸ், ஃப்ரெஞ்ச். சரியா? ஃப்ரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை ஃப்ரெஞ்சுன்னு சொல்லுவோம். சரியா? Nationality China Chinese, United States of America American, Sri Lanka Sri Lankan, Spain Spanish, Burma Burmese, India Indian, Thailand Thai. ஓகேவா? சரி, உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ரைட்டிங் ஸ்கில்ஸில் இந்த ஆன்சர் கொஷ் அவங்க சில க்ளூஸ் கொடுத்துருக்காங்க. அதை ரீட் பண்ணி அதுக்கு ஏற்ற ஆன்சரை நீங்கள் கொடுக்கணும். சரியா? நம்ம ஒருக்கா ரீகால் பண்ணிடலாம். நம்ம வந்து இன்றைக்கி ஆர்டர் ஆஃப் அட்ஜெக்டிவ்ஸ் பார்த்தோம். அதோடக்கு ஒரு அக்ரோனிம் படிச்சுக்கிட்டோம். அதுக்கு பேர் NOS S comp. N for number, O for opinion, S for size, A for age, S for shape and style, C for colour and pattern, O for origin, M for material, P for purpose. சரியா? இந்த ஆர்டரில் தான் நம்ம அந்த அட்ஜெக்டிவ்ஸ் எழுதணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன நம்பர், ஓ ஒப்பீனியனுக்கு வந்து என்னது சொல்லுவோம்? டெலிசியஸ், யம்மி, அக்லி, பியூட்டிஃபுல் இதுதான் சொல்லுவோம். எஸ்ன்றது சைஸ். சைஸ்க்கு என்ன சொல்லுவோம்? ஃபேட், லாங், தீன் அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே. ஸ்மால் சைஸ், ஷார்ட். ஏன்றது age, young, old, new, antique அந்த மாதிரி. அடுத்து எஸ்ன்றது ஷேப்க்கு வந்து என்னென்ன shape, rectangular, square, triangle, round, ஸ்பெக்டக் triangle shape இதெல்லாம் சொல்லுவோம். அடுத்து கலருக்கு வந்து நம்ம எல்லா கலர்ஸையும் சொல்லிக்கலாம். ஓ ஃபார் ஆர்ஜின்றது இந்தியன், இந்தியன், இத்தாலியன், அமெரிக்கன், அதுதான் நம்ம ஆர்ஜின்னு சொல்லுவோம். எம் ஃபார் மெட்டீரியல், மெட்டீரியல்ன்றது அது கோல்டா, பிளாஸ்டிக்கா, ரப்பரா, அந்த மாதிரி லெத்தரா அப்படின்னு சொல்கிறது. பி ஃபார் பர்பஸ்னால் அது ஸ்விம்மிங்கா, ஸ்லீப்பிங்கா, அந்த மாதிரி என்ன பர்பஸ்க்காக அந்த நவுனை நம்ம யூஸ் பண்ணுறோன்றது தான். ஓகேவா? இந்த ஆர்டரில் தான் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஆர்டர் ஆஃப் அப்ஜெக்டிவ்ஸாக எழுதணும்னு சொல்லியிருக்கோம். சரியா? இதுபடி தான் நம்ம இந்த இந்த மாடல்லாம் பார்த்தோம். இதை வச்சு நீங்களும் ட்ரை பண்ணி ஆன்சர் சொல்லி பாருங்கள். சரியா? ஓகே, நம்ம அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். Thank you.